வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஃப்ரிட்ஜில் இருக்கிற லைட்டு வந்து நல்லா இருக்கா இல்லையான்ட்டு எப்படி வந்து ஈஸியாக செக் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் என்ன ப்ராப்ளம் நடக்குதுன்னா, அதாவது பவர் சப்ளை ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா பல்ப் எரியாது. ஆனால் நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பல்பு தான் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறோம். ஸோ அதை வந்து ஈஸியான முறையில் எப்படி செக் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏசி 230 வோல்ட் டேரெக்டாக கொடுத்து செக் பண்ண போகிறோம். ரெண்டாவது வந்து மல்டிமீட்டரில் செக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ரெண்டு துண்டு ஒயர், இந்த மாதிரி ரெண்டு துண்டு ஒயர் எடுத்துக்கோங்க. துண்டு ஒயரில் ரெண்டு முனையை வந்து நல்லா சீவி வந்து டைட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கம் இன்னொரு சைடு வந்து நீங்கள் 2 பின் டாப் இருந்தால் கூட போட்டுக்கலாம், இல்லைனா டேரெக்டாக அப்படியே பவர் சப்ளை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த முறையில் செக் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. ஓகே, பல்பு நவராமல் இருக்கிறதுக்காக நான் வந்து சும்மா அந்த வெயிட் வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ வந்து 230 வோல்ட் நம்ம வீட்டில் இருக்கிற கரண்ட்டு அப்படியே நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு பல்பில் வந்து அதாவது பாட்டத்தில் இருக்கிற நுனியில் வந்து ஒரு ஒயரையும், சைடில் அந்த மரம் இருக்குதுல்ல அதில் ஒரு ஒயரும், பார்த்தீங்களா, அந்த நுனியில் ஒரு ஒயரு, சைடில் அந்த மரையில் ஒரு ஒயரு டச் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து அந்த நுனியில் வச்சுக்காங்க, இல்லைன்னா மரையில் வச்சுக்காங்க. ஏதோ ஒரு பக்கம் கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் டச் பண்ணிங்களா உங்களுக்கு பல்ப் எரியுதா, எரிஞ்சால் ஓகே, இல்லைன்னா பல்பு பியூஸ் போயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேக் சைடு நுனியில் வச்சுக்கிட்டு அந்த மரையில் டச் பண்ணிங்கன்னா பல்ப் எரியணும். எரிஞ்சி அப்படின்னா பல்ப் ஓகே. ஓகே, இந்த பல்பு பார்த்தோம்னா நல்லாயிருக்கு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு பல்பு, பெரிய பல்பு இருக்குது. ஸோ அந்த பல்பையும் செக் பண்ணலாம். இந்த ரெண்டு டைப்பு தான் நம்மளுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வரும் பழைய மாடலில். இப்போ வந்து எல்இடியில் கொடுத்துட்றோம். ஸோ பழைய டைப்பு ஃப்ரிட்ஜெலாம் பார்த்தோன்னா இந்த மாதிரி பல்பு தான் போட்டிருப்பாங்க. ஒன்று சின்ன மரம் இருக்கும், இல்லைனா பெரிய மரம் இருக்கும். ஓகே, பார்த்தோம்னா இதுவும் வந்து ஒர்க் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பல்பு வந்து ஃபியூஸ் போகலை. ஸோ ஓகே, முடிஞ்சிச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஏசி சப்ளை வந்து டேரெக்டாக கொடுத்து செக் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம மல்டிமீட்டரை யூஸ் பண்ணி எப்படி நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மல்டிமீட்டரில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கன்வெர்ட் மோடு செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த ஏற்கனவே நம்ம இப்போ நம்ம ரெண்டு ஒயரை வச்சு ஏசி வோல்ட்டு கொடுத்து செக் பண்ணோம்ல, சேம் அதே மாதிரி தான் ரெண்டு டெர்மினலும் கொண்டு போய் டச் பண்ணணும். அதாவது மல்டிமீட்டர் ரெண்டு ப்ரோப்பையும் கொண்டு போய் அந்த ரெண்டு முனை, அதாவது பல்பில் வந்து பாட்டம் ஒன்று, சைடு அந்த த்ரெட் ஒன்று, ரெண்டுலேயும் டச் பண்ணிங்க அப்படின்னா ஓம்ஸ் வேல்யூ வரணும். ஒரு 500 600 சம்திங் வரும். ஓகே, பார்த்தோம்னா இது 600 ஓம்ஸ் காமிக்குது.
பார்த்தோம்னா 610 650 இந்த மாதிரி ஓம்ஸ் காமிக்குது. ஸோ இது வந்து நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஓம்ஸ் வேல்யூ காமிக்கணும். ஓம்ஸ் வேல்யூ சுத்தமாக காமிக்கலை அப்படின்னா உள்ளே வந்து ப்ளம்மெண்ட்டு கட்டாகி போச்சு, ஃபியூஸ் போயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ சின்ன பல்பையும் செக் பண்ணிக்கலாம். அதாவது அந்த நீங்கள் வந்து அந்த மல்டிமீட்டர் ப்ரூஃபை வந்து நல்லா கொஞ்சம் தேய்ச்சி விட்டு வைங்க. ஏன்னா கான்டாக்ட் ஆகலாம் உங்களுக்கு ஓம்ஸ் வேல்யூ காமிக்காது. ஸோ அந்த மாதிரி காமிக்கலன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணும்போது தூக்கி எறிய வேணாம். நல்லா வந்து அந்த கீழே பாட்டம் ஒரு தேய்ச்சிட்டு கூட வச்சுக்கலாம். ஓகே, இது பார்த்தோன்னா 480 ஓம்ஸ் காமிக்குது. வாட்ஸை பொறுத்து வரும் ஒரு சில பல்பு. ஸோ அதுவும் நல்லாயிருக்கு. ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நம்ம ஈஸியாக நம்ம பல்பு ஃப்ரிட்ஜ் பல்பை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு புத்தம் புதிய தகவலோட சந்திக்கலாம். நன்றி, பாய்.